காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் போட போகிறேன். அது என்ன என்ன தெரிஞ்சதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சொல்ல வரேன்னா, நேற்று நம்ம நியூஸ் சேனல்லாம் வந்து பெருசாக பேசப்பட்டது என்னென்னா, கூகுள், யூடியூப் போன்ற சோசியல் மீடியாக்களில் நம்ம எப்படி எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு ஒரு அறிவிப்பு அறிவிச்சுக்கிறாங்க. அது என்னன்னு சொல்ல வரேன்னா, இது பெரும்பாலும் ரொம்ப நாளாக நடைமுறையில் இருக்குது. ஆனால் வந்து ரொம்ப கண்டிப்பு கொண்டு வரல. இப்போ கண்டிப்பான முறையில் கொண்டு வந்துக்கிறாங்க. முக்கியமான 7 விஷயங்கள். அதை வந்து தேடினாலே, சர்ச் பண்ணாலே, கூகுள் யூடியூப்பில் சர்ச் பண்ணாலே வந்து தண்டனைன்னு சொல்லிட்டாங்க. அதில் ஃபஸ்ட்டு 3 மட்டும் சொல்கிறேன், மீதி வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து வெடிப்பொருள் வெடிமருந்து தயாரிக்க பற்றி சர்ச் பண்ணாலே உங்களுக்கு தண்டனை நிச்சயம். அடுத்தது வந்து தோட்டா துப்பாக்கிகள். பெரும்பாலும் இது வந்து நிறைய வந்து இப்போ யூடியூப்பில் தான் பார்த்து கற்றுக்குறாங்க. இப்போ மெயின் ரீசன் எதுக்கு தடை செய்ய வராங்கன்னா, மொபைல். இந்த மொபைலால் நிறைய பேர் வந்து நன்மையும் அடையிறாங்க, தீமையும் அடையிறாங்க. என்னால் எது தெரியலன்னா வெளியே நியூஸ் பேப்பரு, வெளியே 4 பேர்கிட்ட பேசுவாங்க, தெரியலன்னா கற்றுக்கலான்னு. ஆனால் இப்போ வந்து எதுவுமே வேணாங்க, நம்மளுக்கு மொபைல் மட்டும் போதும். உக்காந்த இடத்துலேருந்து ஆல் நியூஸ் நம்ம பார்த்தலாம். வேர்ல்டு நியூஸ்லேருந்து எல்லாமே எங்கே எது நடக்குது நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி துப்பாக்கி தயாரிக்கிறதை பற்றி கண்டுபிடிச்சி சர்ச் பண்ணாலே உங்களுக்கு வந்து தண்டனையாக, சர்ச்சு நீங்கள் கூகுள் யூடியூப்பில் போட்டாலே தண்டனை சொல்லிட்டாங்க. அடுத்து சிறார் ஆபாச படம். இதோடு இந்த மொத்தம் ஒரு 5 6 7 இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ 3 சொல்லிட்டேன், நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இதுக்கு எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்ம பெரும்பாலும் இப்போ நாட்டில் வந்து நடக்கிற தீமைகளுக்கு முக்கிய காரணமே செல்ஃபோன் தான். அதனால் நம்ம மொபைலை பார்த்து யூஸ் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது காட்டும்ல இது கிட்ஸுன்னு, அதுமாரி பெரியவங்களுக்கு இல்லைன்னு நம்ம இஷ்டத்துக்கு பண்ண முடியாது. ஏன்னா அதனால தான் வந்து இஷ்டத்துக்கு எல்லாம் பண்ணிட்டாங்க. ரொம்ப வந்து நாட்டில் வந்து ரொம்ப இது ப்ராப்ளம் நடக்கிறதுனால தான் இப்போ யூடியூபும் சோஷியல் மீடியாவில் வந்து இதுமாரி பண்ணுறாங்கன்னு ஒரு அறிவிப்பு நேற்று அறிவிச்சிட்டாங்க. பெரும்பாலும் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நியூஸ் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது அவேர்னஸ் வீடியோ தான். இதை வந்து முக்கியமாக எல்லாம் பயன்படுத்துங்க. முன்னெல்லாம் ஏமாற்ற முடியும். இப்போ நம்ம ஐபிஎஸ் ஏதோ யூபிஎஸ் நம்பர்ன்றாங்க, அதை வச்சு கண்டுபிடிச்சிடறாங்களாம். பார்த்து சேஃபாக இருங்க. நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு இருங்க. வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். தேவையில்லாத விஷயத்தை தலையிட்டு மாட்டிக்காதீங்க. இப்படி இருந்தாலே நாட்டில் பிரச்சனைகள் குறையும். அதனால தான் அறிவிச்சுக்கிறாங்க. கூகுளும் யூடியூப்பும் வந்து இந்த நடைமுறை கொண்டு வந்துக்கிறாங்க. நீங்கள் பார்த்து வந்து சேஃபாக இருங்க. இதனால் நிறைய நன்மைகள் நடக்கும். பெரியவங்களும் திருந்துவாங்க, குழந்தைங்களும் திருந்துவாங்க. இனிமேட்டு சர்ச்சு பண்ணாலே தண்டனைன்னு ஒரு பயம் வராங்களாங்க. எங்களுக்கெல்லாம் நேற்று கேட்டலேருந்து ஒரே நிம்மதி தான், சந்தோஷம். இது மாதிரி தான் நிறைய நிறைய நல்ல நல்ல நியூஸாக வரும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. ஒன்று ரெண்டு யூடியூபர்ஸ் தான் போட்டுன்னுக்குறோம். ஏன்னா இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் இது. எல்லாம் கேர்லெஸ்ஸாக நினைப்பாங்க, ஏற்கனவே சொன்னது தானே, திருப்பி அதே மாதிரி தானே பண்ணிட்டாங்கன்னா. இல்லைங்க, மைண்டில் நல்லா ஞாபகம் வச்சுங்க. சர்ச்சு பண்ணாலே தண்டனை. நீங்கள் நினைப்பீங்க நம்ம யூடியூப்பில் இது பண்ணிட்டா ஹிஸ்ட்ரியிலலாம் தெரியாதுன்னு. அது நம்ம செல்லில் பார்த்துக்கலாம், லேப்டாப்பில் எது வேணால் பண்ணிக்கலாம். ஆனால் நம்மளோட மொபைலோட நம்பர் அவங்கக்கிட்ட இருக்குது, யூடியூப்கிட்டையும் கூகுள்கிட்டையும். அவங்க சர்ச்சு பண்ணால் உடனே வந்துடும். நம்ம என்னென்ன பார்க்குறோம் போகிறோம் வந்துடும். அதனால் வந்து நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு இருங்க. யார் இதுக்கும் தலையிடாதீங்க. இல்லைன்னா பிரச்சனை தான் வரும். கூட இருக்கிறவங்க ஏன் அவங்க சார தப்பிச்சு உங்கள் மொபைலில் பாரு அது பாருன்னுவாங்க. நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க. தவறான எதுவும் கொண்டு வந்துடாதீங்க, மாட்டிக்காதீங்க. இது வந்து சொல்லணும் தான் இப்போ கடகடன்னு போட்ட வீடியோ. ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து தெரிய மாட்டுது. ஹவுஸ் ஒய்ஃப் இருக்கிறோம், நிறைய பேர் படிக்காதவங்க, புத்து கேர்லெஸ்ஸாக சும்மா விளையாட்டை கூட போடுறாங்க. வெடி மருந்து எப்படி தயாரிக்கலாம், துப்பாக்கி எப்படி தயாரிக்கலாம், அப்படி இப்படின்னு சின்ன பசங்களை வந்து ஒரு விளையாட்டுக்கு போட்டுக்கிறாங்க. சின்ன குழந்தைங்களே இதில் பாதிக்கப்படுதுங்க. அதனால் இந்த நியூஸ் பெரும்பாலும் நேற்றுலேருந்து ஸ்ப்ரெட் ஆகுது. நீங்கள் நியூஸில் பார்த்துருப்பீங்க. அதனால் இது குழந்தைங்களுக்கும் இனிமேட்டு அதெல்லாம் விளையாட்டாக கூட பார்த்துறாதீங்க. நீங்கள் அட்வைஸ் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப நல்லது. நம்ம குழந்தைங்களுக்கு தெரியாது, நம்ம தான் நல்லது கெட்டது சொல்லி வளர்க்கணும். அதனால் நீங்கள் குழந்தைங்களுக்கு நல்லது சொல்லி வளங்க. இதெல்லாம் இனிமேட்டு பண்ணக்கூடாது, போகக்கூடாது. விளையாட்டாக கூட சர்ச்சை பண்ணிடாத, தண்டனை நிச்சயம். புரியுதுங்களா? அதனால் மைண்டில் வச்சு நம்மளோட வாழ்க்கையை மட்டும் பாருங்கள். நல்லதை மட்டும் நினைங்க, நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும். நம்ம எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. அதுமாரி நம்மளும் நல்லா இருக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். என் தம்பிகளே தங்கச்சிகளே, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக்கை போட்டு விடுங்க. Okay, bye.